ஆயத்துல் குர்சியின் பலன்கள் என்று தலைப்பிட்டு அதன் கீழ் 5 செய்திகள் நபிமொழிகளின் தோரணையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து ஒரு இமேஜாக தயாரித்து பரப்புகிறாங்க. இதில் உள்ள செய்திகள் சரியானது தானான்னு கேட்குறீங்க. கேள்வி 2453. முதலாவதாக அந்த இமேஜில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா, வீட்டிலிருந்து வெளியேறும்போது ஆயத்துல் குர்சியை ஓதினால் 70,000 மலக்குகளின் பாதுகாப்பு 4 திசைகளிலுமே கிடைக்கும் அப்படிங்கிறது முதலாவது பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான பலன் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு ஹதீஸ்லையுமே குறிப்பிடப்படலை. எந்த ஒரு ஹதீஸ் நூலையுமே இல்லாத செய்தி, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களில் கூட இப்படிப்பட்ட ஒரு செய்தி கிடையாது. அப்போ நம்ம சமகாலத்தில் கொஞ்சம் ஒரு 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகளுக்குள்ள ஒரு உண்டாக்கப்பட்ட இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தியாக தான் இது இருக்கு. ஹதீஸ் நூற்கள் என்று அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஒரு ஹதீஸ் நூலையுமே இந்த மாதிரியான ஒரு செய்தியே கிடையாது. ஆனால் இதற்கு ஓரளவுக்கு ஒத்து போகக்கூடிய வகையில் ஒரு செய்தி வந்துட்டு நுஸ்ஹத்துல் மஜாலிஸ் என்ற ஒரு நூலில் வந்துட்டு, அது உருது நூல், அது வந்துட்டு ஹதீஸ் நூல்லாம் கிடையாது. பின்னாடி வந்தவர் எழுதினது, அப்துல் ரஹ்மான் இப்னு அப்துல் சலாம் என்பவர் எழுதினது. அதில் வந்துட்டு அவர் ஒரு செய்தியை கொண்டு வர்றார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாக நபி ஸல்லல்லாஹு சொன்னதாக, அதாவது யார் ஒருவர் வந்துட்டு இந்த ஆயத்துல் குர்சியை வந்துட்டு வீட்டை விட்டு வெளியேறும் போது ஓதுகிறாரோ அவருக்காக அல்லாஹ் வந்து 70,000 வானவர்களை அனுப்பி வைப்பான். அவர்கள் வந்து இவருக்காக மன்னிப்பு கோருவாங்க, அவருக்காக துவா செய்வாங்க. அதே போல் அவர் வீட்டுக்கு திரும்ப வரும் பொழுது ஆயத்துல் குர்சி ஓதுனா அவருக்கு வந்து எந்த விதமான வறுமையும் இருக்காது, வறுமை நீங்கிவிடும் என்ற கருத்தில் ஒரு செய்தியை வந்துட்டு இந்த நூல் நுஸ்ஹத்துல் மஜாலிஸ் என்ற நூலில் வந்துட்டு இப்போ அவர் நூலாசிரியர் பதிவு செஞ்சுக்கிறாரு. ஆனால் இதற்கு எந்த விதமான ஒரு எந்த ஹதீஸ் நூலிருந்து எடுத்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரத்தையுமே குறிப்பிடலை. இதற்கு அறிவிப்பாளர் தொடரே கிடையாது. இந்த ஹதீஸ்ன்னு சொல்லி போடப்பட்டிருக்குதே இந்த செய்திக்கு கூட ஒரு அறிவிப்பாளர் தொடரே இல்லாத ஒன்றாக இருக்கிறது. நீங்க பதிவு செய்த வாசகம் வந்துட்டு எங்கேயுமே இல்லை. இது வந்துட்டு யாரோ ஒருத்தர் வந்துட்டு அவருடைய கற்பனையில இட்டுக்கட்டிய ஒரு செய்தியாக தான் இருக்கிறது. இதற்கு எந்த ஒரு அடிப்படையும் கிடையாது. இரண்டாவது வந்து வீட்டிற்குள் நுழையும் போது ஓதினால் கஷ்டங்கள் வராது. ஆமாம், நம்ம சொன்ன அந்த செய்தியிலே அதுவும் வருது. அதை தாண்டி வேற எந்த ஒரு, அதாவது வறுமை நீங்கும் இருக்கு இல்லையா, அதை தாண்டி இதுவே ஹதீஸ் கிடையாது. அந்த வறுமை நீங்கும் அப்படிங்கிற அந்த ஹதீஸ்ன்ற பெயரில் வந்துட்டு அந்த புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னோம்ல, அதற்கே ஒரு அறிவிப்பாளர் தொடர் ஒன்றும் கிடையாது. இதில் வந்துட்டு வீட்டிற்குள் நுழையும் போது ஓதினால் கஷ்டங்கள் வராது அப்படிங்கிறதுக்கெல்லாம் என்ற கருத்தில் எந்த ஒரு ஆதாரபூர்வ நபிமொழியுமே கிடையாது. மூன்றாவதான செய்தி என்னன்னாக்கா, ஒது செய்த பிறகு இந்த ஆயத்துல் குர்சியை ஓதினால் 70 தரஜா, அதாவது சுவனத்தில் 70 அந்தஸ்துகள் கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரியும் எந்த விதமான ஒரு ஆதாரபூர்வமான நபிமொழியும் கிடையாது. குர்ஆன்லேயும் அந்த மாதிரிலாம் சொல்லப்படலை. அப்போ இவர்களாக சிறிதும் ஒரு இறை எச்சமுங்கிறது இல்லாமல் நல்லது தானே சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கையில் மடியில் போட்டு அதாவது ஆயத்துல் குர்சிங்கிறதுக்கு அது மகத்துவமான ஒரு ஆயத்து அப்படிங்கிறதுக்கு ஆதாரப்பூர்வ நபிமொழிகள்ல ஆதாரம் உண்டு. ஆனால் அதை விடுத்து நாமளாக எதை எதோ என்ன பிடிச்சிருக்கோ அது எல்லாமே வந்துட்டு சொல்லி விட்டு இது அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் சொன்னதை போல மக்கள் மத்தியில் பரப்புறதுங்கிறது மிகப்பெரிய பாவம், நரகத்தில் தள்ளிடும் என்பதை நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அப்போ அந்த மூன்றாவது செய்தி ஒது செய்த பிறகு அப்படிங்கிறதற்கும் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஆனால் அதற்கு இணையான ஒரு செய்தி வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னாக்கா, யார் ஒருவர் வந்துட்டு ஒது செய்த பிறகு இந்த ஆயத்துல் குர்சி ஓதுறாரோ அவருக்கு வந்துட்டு 40 ஆலிமுடைய கூலி கிடைக்கும், 40 தரஜா அவருக்கு உயர்வு பெறும், அவர் 40 ஹூர்லீன்கள் வந்துட்டு சோனத்தில் கிடைப்பாங்க என்றெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்குன்னா ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது வந்து கன்சுல் உம்மல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதில் வந்துட்டு முகாத்தில் இப்னு சுலைமான் என்பவர் இடம்பெறாரு. இவர் வந்துட்டு பொய்யர். பொதுவாக ஹதீஸ் கலைஞர்கள் வந்துட்டு யாரையுமே வந்துட்டு எடை போடும் பொழுது அவ்வளவு கவனத்தை கையாளுவாங்க. அதிலும் பொய்யர்லாம் சாதாரணமாக யாரையுமே சொல்லவே மாட்டாங்க. ஓப்பனாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இவர் முகாத்தில் இப்னு சுலைமான் நம்ம இட்டு கட்டக்கூடியவர், பொய்யர் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இமாம் நசை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மீசான் இஅ்திதால் அதையும் பார்க்கலாம். அதே போல் இமாம் ஷவுகானி அவர்களும் இவர் வந்துட்டு பொய்யர்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய ஹதீஸ் கலைஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இவர் வந்து இடம்பெறாரு. அதற்கு ஒப்ப உள்ள செய்தியும் பொய், இதுவும் பொய். அப்போ இந்த 70 தரஜா உயர்த்தப்படும், இதெல்லாம் வந்துட்டு வாயில வர்றதை அடிச்சு விட்றாங்க. அடுத்து நான்காவதாக கூறப்பட்டுள்ள ஒரு செய்தி என்னன்னாக்கா, தூங்கும் போது ஆயத்துல் குர்சி ஓதினால் ஒரு மலக்கு நம்மை விழிக்கும் வரை பாதுகாப்பார் அப்படின்ட்டு இருக்கு. இதற்கு வந்து ஒரு அடிப்படையாக புகாரியில் இருக்கக்கூடிய 5010ஆம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அப்போ ஹதீஸின் அடிப்படையில் ஒரு செய்தி அப்படிங்கிறது நாலாவது பாயிண்ட். இதற்கு வந்து புகாரினுடைய ஒரு ஹதீஸில் வந்துட்டு என்ன வருது அப்படின்னாக்கா, அதாவது யார் ஒருவர் வந்துட்டு உறங்கம் போகும்பொழுது ஆயத்துல் குர்சி ஓதுவாரோ அவருக்கு வந்துட்டு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு பாதுகாவலர், அதாவது மலக்கு அப்படின்ற விளங்கக்கூடிய வகையில் நியமிக்கப்படுவாங்க. ஷைத்தான் வந்து நெருங்க முடியாது காலை வரைக்கும் அப்படின்ற குறிப்பிடப்பட்டிருக்கு. அது வந்துட்டு நபிசாசம் சொல்ல மாட்டாங்க, இன்னொருவருங்கிறது அந்த இடத்துல வந்துட்டு ஷைத்தான் தான் அதை சொல்றதாக இந்த ஹதீஸ்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இது நபிசுவாசம் இடத்துல சொல்லும் பொழுது சதக வஹுவ கதூபுன் தாக்க ஷைத்தான், அவன் வந்துட்டு பொய்யன் தான், ஆனால் இது விஷயத்துல உண்மையை சொல்லியிருக்கிறான் அப்படின்னு நபிசுவாசம் சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸ் குறித்தும் வந்துட்டு சில விமர்சனம் இருக்கு. ஆனாலும் இந்த நான்காவது விஷயமாக குறிப்பிடப்பட்டிருக்கல தூங்கும்போது ஓதினால், அதற்கு வந்து புகாரில் உள்ள 5010வது இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு அடிப்படையாக இருக்கிறது. ஐந்தாவதாக கடைசி என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, ஃபர்லு தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி ஓதினால் நமக்கும் சுவர்க்கத்திற்கும் மரணம் மட்டும்தான் இது தடையாகும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கு வந்து ஆதாரபூர்வமான செய்தி உண்டு. என்ன அப்படின்னாக்கா, இது இமாம் நசை அவர்களுடைய சுனல் குப்ரா என்ற நூலில் வந்துட்டு 9848ஆம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் பதிவாகி இருக்கு. அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, மன் கர ஆயத்துல் குர்சி ஃபி துபுரி குல்லி ஸலாத்தின் மக்தூபத்தின் லம் யம்னஹு மின் துஹூலில் ஜன்னதி இல்லா ஐ யமூத். அதாவது வழமையாக ஒருத்தர் வந்துட்டு கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் யார் வந்து ஆயத்துல் குர்சியை ஓதி வருகிறாரோ அவருக்கு வந்து சுவனம் செல்வதற்கு மரணத்தை தவிர வேறு எதுவுமே தடையாக இருப்பதில்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து ஆதாரபூர்வமான செய்தி. எனவே இந்த செய்தி தான் வந்துட்டு கடைசி செய்தி தான் ஆதாரபூர்வமான இருக்குது. அதுக்கு முன்புள்ள ஒரு செய்தி, தூங்கும்போது ஒரு மலக்கு நியமிக்கப்படுவார் அப்படிங்கிறதுக்கு புகாரின் உள்ள அந்த ஹதீஸை அடிப்படையாக இருக்குது. மற்றபடிக்கு வந்துட்டு எல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, கையில் மடியில் போட்டு மார்க்கம் என்ற பெயரில் வந்து பரப்பப்படுகிறது. இது வந்துட்டு இந்த மாதிரியான செய்திகளை வந்துட்டு பதிவு செய்யக்கூடியவங்க, மக்கள் மத்தியில் உண்மை என பரப்பக்கூடியவங்கெல்லாம் அல்லாஹ் கஞ்சி கொள்ள வேண்டும். இதனால் நன்மை கிடைக்குதோ இல்லையோ, நிச்சயமாக தீமை கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு திரும்ப திரும்ப சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, யார் என் மீது வேண்டுமென்றே பொய் சொல்கிறார்களோ, என் மீது பொய்யை இட்டு கட்டுகிறார்களோ அவர்களுக்கு நரகம்தான் கூலி என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ்கள் கிட்டத்தட்ட எல்லா நூற்களையும் பதிவாகி இருக்குங்கிற அளவுக்கு அவ்வளவு அதிகமாக பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஆதாரபூர்வமான நபிமொழி. எனவே நாம் வந்து இந்த மாதிரி வாயில வரதெல்லாம் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல அல்லாஹ் சொன்னதை போல பரப்புவதை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய பாவமாக போயிடும். அதில் இறுதியில் வேற ஷேர் செய்து நீங்களும் நன்மை பெற்றுக் கொள்ளுங்கள்னு வேற போடப்பட்டிருக்கு. இது என்ன சொல்றது போங்க.